பாசம் <laughs> அப்புறம் பாருங்க நீங்க இந்த பாசத்தை உலகத்துல வேற எங்கயுமே நீங்க பாத்துருக்க முடியாது மாப்பிள பாக்கலாம் நீ போடி ஏ ஆள் வெட்டி சாடு புடி எங்க வீட்டுல ஒரு தெண்ட சோத்து பிளாக் பிக் இருந்து அது இந்த பக்கம் வந்து பாத்தீங்களா அது எதுக்கு சொல்றேன் நீங்க தேடுறீங்க ஒரு விளா எடுத்து மெடல் குத்துலான்னுதான் அந்த பிக் வராம இந்த டாக் சாப்பிட மாட்டேங்குது அந்த சொறி முடிச்ச பிளாக் பிக் எங்க மேகிதா தெரியலையா ஆமா அவன் ஊருக்குள்ள கல்லும் கையுமா அலையிறான் எனக்கு மட்டும் உங்களை அடிக்கலங்குற அவசியம் இல்லையா என்ன இப்படி கடிச்சு வைத்து ஊருக்குள்ள கேவலப்படுத்தீங்களா மாமா மாமா பயப்படாதீங்க உங்களை தங்கிர பிடிச்சிருக்க இது அவுத்து விட்டாங்க சும்மாங்க என்ன கல்றேன் நல்லா இருக்கீங்களா நான் நல்லா இருக்கேன்னு சொல்ல முடியாத அளவுக்கு கடிச்சு வைச்சீங்க டைசன் மாமா என்ன நான் தரமா கவுண்டர் என்ன கேள்விப்பட்டேன் இந்த நாய்கறி சமாச்சாரம் தான் அதாவது பேசாம ஒண்ணு செய்ய ஏழு வீட்டுல பிச்சை எடுத்து சாப்பிட்டீங்கன்னா சரியா போயிடும் ஏதாவது என்ன என்ன பிச்சக்கார நாயின்னு நினைச்சுக்காரா தப்பா நினைச்சுக்காதீங்க

இந்த வரதுக்கு மாரையாத குடி இப்பதான் கட்டித் தள்ளி போட்டு ஐந்து சாப்பிட்டேன் அதுக்கு தான் இத ইংரிட்டி போட்டுக்கறேன் நீ எவ்ளோ சாபற சீக்கிரம் சேர்றまいடா இது ஆமா மச்சான் சாப்பிட்டற அதுக்கு இன்னைக்கு என்ன முக்கியமான கால் இருக்குமா இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் வெளியில சாப்பிட்டறேன்னு சொல்லிட்டு அக்கா телефон இருக்கா சிஸ்டர் ப்ளீஸ் এবடாவது ஒரு கால் வெளிய வாங்கடா அம்மா ஏய் பிச்ச நான் ஒர்த்தும் இருக்கல இந்த வீட்டுக்கே

பக்கத்து வீட்டு சரோசாவுக்கு உடம்புக்கு தெரியும் சொன்னாங்க பாத்து போனான்னு வந்தன்கா ஜெனங்கா உங்க உடம்பு ஒண்ணும் இல்லீங்களா எனக்கு எதுக்கு வந்தே நோய் வருதே தான தர்மம் பண்ணா புண்ணிய தாக்குறவருக்கு சூட வரப்போது ஐயோ ஒரு வாசனம் சொன்னாலும் சிறு வாசகம் சொன்னீங்க அக்கா கொஞ்சம் சோறு போடுங்கா இன்னைக்கு ஆரம்பி காது குடுத்துறாங்கல்ல அதனால என் வீட்டுல அக்கா உங்க வீட்டுல சோராங்களா அக்கா வாங்க போல சோரை ஆக்காதிங்க இந்த தான தர்மம் பண்ணா புண்ணியம் கிடைக்கும் சொன்னீங்களே அதை இனிமே உங்க வாயால சொல்லாதீங்க அக்கா ஏன் சொன்ன என்ன அறுப்பேன் ஊருக்குள்ள இனிமே யாராவது நியாய தர்மத்தை பத்தி பேசுறீங்க பொம்பளையா இருந்தா கொண்டை அறுப்பேன் ஆம்பளையா இருந்தா மண்டை உடைப்பேன் ஊருக்குள்ள ஒரு விசேஷம் நடந்தா போதும் ஒரு நாய் அடுப்பத்தை வைக்க மாட்டேங்குது ஆ இனி ஒரு வீடு தான் பாக்கி இருக்கு அப்பா வெங்காயம் தக்காளி ஓட கறி குழம்பு வெச்சிருக்கறா வாங்க நம்ம சாப்பிடுங்க அம்மா தாயே கொஞ்சம் சோறு போடுங்கமா போடுங்க விடுங்க போடுங்க வர வரைக்கும் பிச்சக்காரன் தல பேரன் தலையா இன்ன கோடிஸ்வரனுகிட்ட வந்து தொல்லை கொடுக்க போறேன் ஐயோ இவட்டவேண்டாம் இந்த ஆவன் மேஸ்னா போட மாட்டாலே யக்கா யக்கா அந்த நாய்க்கு கேசோட கொஞ்சம் இங்க போடுங்க சயோ எங்க அப்பன் சாப்பிட்டறல கண்ணு வைக்க யக்க நான் கண்ணு வைக்கிற மூக்கு வைக்கிற கொஞ்சம் சோர் போடுங்க சோர் அக்கா சோர் இல்லன்னு சொல்ல வேண்டியானே பிச்சகார்னா என்ன பாயிச்சு போங்கறானே ஏய் கத்தை கிட்ட எடுத்து அடிச்சி போடாதரா யக்கா பிச்சகார்னக்கு அச்சிர மத்த மாதிரி நம்ம மச்சான் ஒரு அப்டியக்ல அச்சிர வாத்தா குதிரை வாத்தா நானானு ஐயோ என்னங்க என்னையிறது உங்களுக்கு அக்கா கொல்ல வந்து சொந்த வீட்டிலேயே பிச்சா இருக்காரு நம்ம பரம்பரை கௌரவம் யாரு எது பரம்பரை கௌரவமா என்ன மது மூணு சுமண்டி பேட்டி வச்சிருந்தானுங்க அந்த கௌரவத்தை நான் கருத்துக்கிட்டேனா ஏன்டா பித்தக்காரன் ஆகிடலாம் மூணு நாள் உட்காந்து எவ்வளோ தொத்துக்குறீங்க எனக்கு கொஞ்சம் சோறு போட மாட்டேங்குதுங்க பாப்பல உங்க அக்கா சொல்லி கொஞ்சம் சொல்லுங்க ஐயோ ஒரு போட நான் இந்த சென்டிமென்ட் வேண்டாம் முடியுமா முடியாதா நான் காலையில கிலோ கல்லு

மந்திரவாதி உயிர் கிளி கேட்டிருக்கிற மாதிரி என்று உசுல இருந்து நாய் கேட்டிருக்கிறான் இப்ப எல்லாம் பூனை பார்த்தா துரத்தரும் போது தோணுது கரண்ட் மருந்து பார்த்தா கார தூக்கணும் போது தோணுது சொல்றான் மனித வெளியே போய் தந்தா நிம்மதி இருக்க முடியுதா அப்பவும் சொல்றேன் இப்போவும் சொல்றேன் அவனை உலகத்தை பாக்குறது இதுவே உனக்கு கடைசி நாள் திரும்ப நாயோட வரல அடுத்த வருஷம் இதே மாசம் இதே தேதி இதே நாள் இதே மணிக்கு உனக்கு தேவசம் தான் போனாயே ஒப்ப நாயோட திரும்பி பானாயே

முதல்ல வீட்டுக்கு வாங்க ஒரு இன்ஜெக்ஷன் போட்டா எல்லாம் சரியாகும் இன்ஜெக்ஷன் போட்டா மசை விட்டு போயிடுங்களா ஐயோ மசக்கு சேல ஒண்ணு இல்ல முதல்ல வீட்டுக்கு வாங்க நான் முதல்ல போய் அந்த நாய்க்கு ஒரு இன்ஜெக்ஷன் போட்டுறேன் அப்புறம் வந்து நான் உங்களுக்கு இன்ஜெக்ஷன் போட்டுறேன் இப்ப பதல்ல குடிச்சிட்டு இருக்கீங்களா உங்க மச்சான் பார்த்தாருன்னா ஏய் கால்ல சாரதி காலை கி அடிச்சண்ணா மச்சான் ஏமா இங்க போய் முடிய போகுதோ ஆ அ நீ கொஞ்சமா குடிங்க வயிறு வெடிக்கற போகுது

கையில போடுங்க கையில போட முடியாது அது இன்ஜெக்ஷன் இருப்பது தான் போடணும் கொஞ்சம் பண்ணிக்காதீங்க நானே திருப்புறேன் திருப்பங்க புதுகாடு ஆயுது கரும் பாறை ஏண்டா நான் திண்ணைய பிடிச்சிட்டு நடக்கும்போது என் கோணத்தை புடிச்சுட்டு நடந்த கழுதை கல்லை சாராயத்தையும் கலந்தடிச்சா மரியாதை மாநாட்டுக்கு மாநாட்டுக்கு பந்தல் போடுற மரியாதை வேற வேணும்

அவன் இனத்தோட இனமா ஐக்கியமாகிட்டான் இனிமே அவன் மனசுல மாறதுக்கு வாய்ப்பே இல்லை வாங்க போனான் இந்த ப்ராப்பர்ட்டி